புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
நிலை இன்று வரை நீடித்து வருகிறது.
வணக்கம். 2026 தேர்தலில் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்றிணைந்தால் மட்டுமே தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைக்க முடியும்.
ஆனாலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எடப்பாடி சார் அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவாக ஒற்றுமைப்படுத்தினால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன்.
ஓபிஎஸ் உடன் இபிஎஸ் இணைவதில் சுணக்கம் காட்டினால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மூன்றாம் இடம்தான் கிடைக்கும். இரண்டாம் இடத்தை தமிழக வெற்றிக் கழகம்தான் பிடிக்கும் என ஓபிஎஸ் அணியை சார்ந்த காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஆர்.வி.
இல்லை என்றால் மூன்றாவது இடத்துக்கு தான் எடப்பாடி சார் போவார்.
ரஞ்சித்குமார் பரபரப்பு பேட்டி.
மீண்டும் 2026 திராவிட முன்னேற்றக் கழகம் தற்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே மீண்டும் தொடர்வார் என்பதுதான் இன்றைய சூழ்நிலை இருக்கிறது. ஒன்றுபட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் மூன்றாவது இடத்துக்கு தான் எடப்பாடி போவார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னத்தை வேரோடு அழிப்பதற்கான வழியை எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்வது தவறாக வரும்போது எல்லாம் இனிப்பு கொடுத்து ஸ்வீட்டு கொடுத்து பட்டாசு வெடித்து சந்தோஷமாக கொண்டாடினாங்க தொண்டர்கள்லாம். ஒன்றா இணையும் போது அந்த முகமலர்ச்சி கிடையாது. தொண்டர்களோட முகம் வந்து வாடி இருக்கிறது. ஒருங்க ஓபிஎஸ் என்ன அவர் அம்மா கிட்ட ஒரு நல்ல ஒரு பொறுப்பில்.